அஸ்ஸலாமு அலைக்கும். தேவைப்படாத இடத்திலும் தேடப்படாத இடத்திலும் தேங்கி நிற்காதீர்கள். உங்கள் மதிப்பும் காலத்தின் மதிப்பும் வீணாய் போய்விடும். பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு மற்றவர்களிடம் சொல்லாமல் இறைவனிடம் மட்டும் சொல்லுவதே சிறந்தது. கையிருப்பு குறையும் போது ஒரு பொருளின் அருமை தெரியும். வயது ஏற ஏறத்தான் வாழ்க்கையின் மதிப்பும் புரியும். எல்லோரிடமும் இனிப்போடும் பழகாதே, கசப்போடும் பழகாதே. ஏனென்றால் இனிப்போடு பழகினால் ஏமாற்றி விடுவார்கள், கசப்போடு பழகினால் ஒதுக்கி விடுவார்கள். உப்பை போல் அளவாக இருங்கள். நீ போகும் பாதையில் சாக்கடை இருந்தால் எப்படி தாண்டி செல்கிறாயோ அது போலதான் சில கேடுகெட்ட உறவுகளை தாண்டி செல்வது புத்திசாலித்தனம். பல கனவுகளோடு வாழ நினைத்த வாழ்க்கை கடைசியில் ஒரு கனவாக கடந்து போகிறது. அஸ்ஸலாமு அலைக்கும்.